வணக்கம். Pasumai Vikatan வாசகர்களுக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் பாலசுப்ரமணியன், ஈரோடு கோ-சேவா சங்கத்தின் கோசாலையிலிருந்து பேசுகிறோம். இப்போ வந்து மதிப்பு கூட்டக்கூடிய பொருட்கள் என்னென்ன, அதோடைய பயன்கள் என்ன, என்னெல்லாம் நாங்கள் வந்து இந்த கோசாலை மூலமாக பண்ணுகிறோம் அப்படின்னு. இந்த மதிப்பு கூட்ட பொருட்கள் எதுக்காக அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்யும் பொழுது என்னாலும் இதோடைய செலவுக்கு, இதுக்கு நாங்கள் தினசரி செலவுகளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பணம் இருக்கணும். ஏன்னா தீனி வந்து தீவனங்கள் வந்து வெளியிலேருந்து வாங்குகிறோம் அந்த மாதிரி. ஸோ அது வந்து தவிர மக்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல பொருட்களையும் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் இந்த மதிப்பு கூட்டலை வந்து நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். பலதரப்பட்ட பொருட்கள் இங்கே வந்து பண்ணுறோம். நீங்கள் பார்க்கலாம் இப்போ என்னென்ன பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் கூட சொல்கிறோம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கௌஷாலையில் வந்து தூப்பத்தி பண்ணுறாங்க. இது வந்து நம்ம ஊதுபத்திக்கு சப்ஸ்டியூட்டாக வச்சுக்கலாம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இது வந்து கவுடங் பவுடரில் செஞ்சது. நீட்டாக வந்து அந்த கவுடங் பவுடரில் செஞ்சதுனால நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான், எதுவுமே வந்து இதில் நம்ம கெமிக்கல்ஸ் எல்லாம் கிடையாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பேம்பு ஸ்டிக் இருக்காது. பேம்பு ஸ்டிக் வந்து நம்ம டாக்ஸின் இருக்கும், ரொம்ப நம்ம உடம்புக்கு ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும். பட் இது வந்து நேச்சுரலாக இருக்கிறனால நம்ம வந்து ஊதுபத்தியை வந்து இது வந்து சப்ஸ்டியூட்டாக வந்து டெய்லி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேஃபான ப்ராடக்ட்டு, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நம்ம வீட்டை வந்து பொல்யூஷன் ஃப்ரீ பண்ணுவோம் இந்த தூபத்தி. இதில் வந்து மெயினாக வந்து இன்க்ரீடியன்ஸ் வந்து கவுடங்க் தான். அது இல்லாமல் நம்ம அந்த ஜிக்கெட்டுன்னு சொல்லி அந்த இது போடுவோம், அதை வந்து பேஸ்டாகி நல்லா ஊதுபத்தியாட்டம் நிற்கும். அது இல்லாமல் நம்ம வந்து இது தேவையான நம்ம natural perfumes, rose, lavender, sandalwood அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா நம்ம நீட்டாக ப்ளசண்ட்டாக வந்து ஸ்மெல் வரும் இதில். இது நம்ம முழுக்கா வந்து இப்போ சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முழுக்கா சவுத் இந்தியா வந்து மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா அதிகமான கௌஷாலாவில் போகிற ப்ராடக்ட் இந்த தூபத்தி தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா சாண பவுடரை எரிச்சிட்டு அதுலேயே வந்து அந்த புதினா அந்த மாதிரி இதெல்லாம் வந்து போட்டுட்டு பல் பொடியாக வந்து பண்ணுறோம். இது வந்து சாம்பலில் வச்சு தேய்ச்சிட்டு இருந்த போது வேண்டான்னாங்க. அப்புறம் இப்போ திருப்பி உங்கள் பேஸ்ட்டில் சாம்பல் இருக்கான்லாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா. அந்த இதுதான் இது சாம்பல் வந்து நாட்டு பசுமாட்டினுடைய சாணத்தை எரித்து அதில் வர்றதை வச்சு அது கூட மூலிகைகள் பல் ஈறுகளுக்கு என்னத்தை வந்து நல்லதோ இது இந்துப்பு இதெல்லாம் கலந்தது தான் வந்து இந்த பவுடர். பல் ஆட்டங்கான்றது அந்த இதெல்லாமே வந்து இந்த இதில் வந்து சரியாயிடும்.
இப்போ அடுத்த ப்ராடக்ட் வந்து கப் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வீட்டு ஹவுஸ் வார்மிங் செரிமனிக்கு யூஸ் பண்ணுவோம்ல, ஹோமம் பண்ணுவோம். ஸோ அது வந்து பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ப்ளஸ் பூஜைக்கு யூஸ் பண்ணுவோம், ஹோமம் பண்ணுவோம். ஸோ அதுக்கு உண்டான மெட்டீரியல் வந்து இதில் இந்த கப் சாம்பிராணியில் வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து 12 கப்ஸ் இருக்கும். டெய்லி வந்து நம்ம ஹோமம் பண்ண முடியாது, நம்ம வீட்டை வந்து பொல்யூஷன் ஃப்ரீ பண்ண முடியாது. ஸோ இது வந்து நம்ம டெய்லி வந்து யூசேஜ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான். மெயினாக வந்து மாட்டு சாணத்தில் தான் இது பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இப்போ ஃபார்மர்ஸ் வந்து நம்ம வீட்டில் மாடு இருக்கு, ஆனால் பால் கொடுக்கல, இன்கேஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நம்ம வந்து நம்ம ஆஸ் அ தொழிலாக வந்து இது ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பிச்சு நம்ம வீட்டில் வந்து இது செஞ்சு ஈஸியாக விற்றுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இது 100 ரூபாய்க்கு விற்குது. பட் நாம் ஹோல்சேலில் வந்து ஒரு 60 ருபீஸ் வரைக்கும் ஈஸியாக விற்கலாம்.
மிக முக்கியமான அடுத்த ஒரு பொருள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து விபூதி. திருநீரில் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னாங்கன்னா வரட்டி மாதிரி இந்த உருண்டையாக பிடிப்போம், வரட்டின்னு தட்டாமல் வந்து பிடிப்போம். அது மாதிரி பண்ணி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு இதில் வரும்போது கீழே வந்து நம்ம வந்து கற்கா உமிம்பாங்க, அதாவது பதர்ன்னு வச்சுக்கோங்களேன், நெல் ஃபார்ம் ஆகாமல் வர்றது. அது வந்து அந்த வயல் அறுவடை முடிஞ்ச உடனே வந்து கிடைக்குங்க அது நிறைய. அதை வாங்கிட்டு அதை என்னன்னா அதை பரப்பிட்டு அது மேலே இது ஒரு லேயர் மேலே திருப்பி வந்து கற்காத்த விடு இப்படியே போட்டு அம்பாரமாக கூச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரு ஒரு மேலே முறை இருக்குது, அதில் வச்சு பற்ற விடுவோம். அப்போ என்ன மெதுவாக எரிஞ்சு வந்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வெள்ளையாக வருங்க, காவாசி கருப்பாக வருங்க. அந்த தணல் பட்ட இடத்துல எல்லாம் அதை எடுத்து நவுத்தி வச்சுட்டு அது இல்லாததை மட்டும் எடுத்து சலிச்சு அரைச்சி உங்களுக்கு வந்து பவுடராக தரோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா கடையில் கிடைக்கிற மாதிரி சுத்தமான வெள்ளையாக கிடைக்காது.
இது பாருங்கள், Panchakavya விளக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து மெயினாக வந்து சாணி பவுட்ரு, அப்புறம் நேச்சுரலாக என்னென்ன ஆயில் இருக்குது அந்த ப்ராடக்ட்ஸ் தான் போட்டிருக்கோம். எந்த கெமிக்கல்ஸ் கிடையாது. இது வந்து என்னென்னா அந்த மாதிரி செஞ்சு ஒரு 10 பேக்கெட்ஸ் வந்து 10 பீசஸ் வந்து ஒரு பேக்கெட்டாக வந்து விற்றுட்ருக்கோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்ன பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து நெய் ஆயில் போட்டு நம்ம பற்றி வச்சுக்கலாம். பற்றினதுக்கு அப்புறம் இது வந்து கம்ப்ளீட்டாக இதே எரியும். எரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இந்த விளக்கு ஒரு சின்ன கீழே பிளேட் இருக்குது, அதில் அப்படியே பிளேட்டில் வச்சிங்கன்னா அந்த விளக்கு எரிஞ்சதுக்கு அப்புறம் திண்ணீராக மாறிடும். ஸோ திண்ணீர் இது வந்து 2 in 2 purpose, விளக்கு பற்றிக்கலாம், அப்புறம் திண்ணீராக நம்ம இந்த விளக்கை வச்சு திண்ணீராக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரட்டி வந்து ஒரு ஷேப் இல்லாமல் கிடச்சிக்கிட்டு இருக்கு, தட்டுறதுக்கு ஆள் இருக்கு. இது வந்து கொஞ்சம் மிஷினரி யூஸ் படுத்தி அதை வந்து பண்ணியிருக்கோம். இது வீட்டில் ஹோமம் வந்து இது இருக்கு, இது அதுக்கு மட்டும்தான் அப்படின்றது இல்லை. என்ன பண்ணுங்கன்னா 4 சொட்டு வேப்ப எண்ணெய் இதில் விட்டுட்டு இது ஒரு அந்த சாம்பிராணி தூபக்கால் இருக்கு பாருங்க, அதில் வச்சு சாயங்காலம் நேரம் அப்படி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கொசு வெரைட்டியாகவும் இதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு இது அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி இது பண்ணுவோம். இந்த வரட்டியில் வந்து வெறும் சாணத்தோடைய பவுடர் மட்டும் போட்டு இது பண்ணாமல் நாங்கள் வந்து பசுஞ்சாணத்தையே எடுத்து போட்டு அந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்றோம். இது பார்த்தீங்கன்னா சுத்தமான நாட்டு மாட்டு நெய். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பாரம்பரிய இது தயிர் போட்டு தயிரில் பரவு ஊற்றுனதுக்கு அப்புறத்துலேருந்து அதுலேருந்து வர ஏடுகளை எடுத்து சிலுப்பி வர்றது இது. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பாலையே வந்து சில் பண்ணி அந்த க்ரீமை எடுத்து சூடு பண்ணுவாங்க. அது வந்து இந்த மருத்துவ குணம் எதுவும் அதில் கிடையாது, அத்தனையும் கொழுப்பு சத்தாக தான் மாறும் அது. ஆனால் அதே பாலை நீங்கள் வந்து பிற ஊற்றி தயிராக மாற்றி மேலே இருக்கிற அந்த ஆடைன்ற அந்த ஏடு மட்டும் எடுத்து பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி வந்து சுத்தமான ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஒரு நாளைக்கு தேவையான, ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படை சக்திகள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து இது. இப்போ எங்ககிட்ட இருக்கிற இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலையும் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இப்போ விளக்காகட்டும் ஊதுபத்தி ஆகட்டும் எல்லாத்துலேயும் இந்த நெய்யை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிருக்கோம். அதை நீங்கள் பற்றி எரிக்கும் பொழுது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காற்று வந்து மாசை கட்டுப்படுத்தி உங்களுக்கு வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை நெய்க்கு உண்டு, பசு நெய்க்கு உண்டு. ஸோ பசு நெய் எரிஞ்சுது அப்படின்னீங்க, அதனால தான் வேள்வியில் வந்து போடுவாங்க. அது வந்து ஒரு நிறைய பேர் வந்து கேட்கலாம், நீங்கள் வந்து அது வந்து ஒரு வேள்வியில் வந்து தேவையில்லாமல் நம்ம நெய்யை கொட்டி காசை கறியாக்குறோமான்னு. கறி தான் ஆக்குறோம். என்ன அப்படின்னீங்கன்னா காற்று மண்டலத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை நெய் எரிப்பதனால இருக்கு. அதனால தான் அந்த விளக்கில் கூட நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் நெய்யை வந்து ஒரு ஸ்பூன் விட்டு நீங்கள் ஏற்றலாம், ஒன்றும் பெரிய இது வராது, உங்களுக்கு செலவு வராது. பண்ணீங்கன்னா நீங்கள் வீட்டில் ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீடு வந்து சுத்தமாக இருக்கும். அந்த இது கோயிலில் ஏற்றுனீங்கனாலும் கோயிலையும் நம்ம பாதுகாக்கலாம். அந்த இதுக்காக தான் வந்து இந்த இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் தயாரிக்கும் ஒரு இது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தொட்டி மாதிரி கட்டி ஷெட்டு போட்டு அந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணுவாங்க. அந்த செலவு அவ்வளோ பண்ணி நம்ம வந்து பண்ண வேண்டாம் அப்படின்றதுல வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பிளெயின் ஒரு தரையில் நிழல் பாங்கான ஒரு இடத்துல நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்புழு உரம் வந்து நாங்கள் வந்து தயாரிக்கிறோம். 65% வந்து நம்மளுக்கு வந்து கன்வர்ஷனில் கிடைக்குங்க. ஒரு கிலோ போட்டோம்னா 650 கிராம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து மண்புழு உரமாக மாற்றி கொள்ளலாம். இதுதான் வந்து இது வந்து வீட்டு தோட்டத்திற்கு வந்து ரொம்ப மிக உபயோகமான ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மதிப்பு கூட்டல் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ சாதாரணமாக ஏதோ சின்ன லெவலில் ஊதுபத்தி பண்ணுறாங்க அந்த மாதிரி இதெல்லாம் வருது. நீங்கள் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆவரேஜாக மாதம் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 லட்சம் வரைக்கும் சேல்ஸ் வந்து கடையில் இங்கே எல்லாமா வந்து அப்புறம் ஹோல்சேலில் வாங்குறவங்க எல்லாம். ஆனால் வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15% ஜாஸ்தி ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. ஸோ எங்களுடைய கணக்குப்படி இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வித்துட்டு இருக்கிறதோட நாங்கள் டபுளாக வந்து நாங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த மதிப்பு கூட்டல்னு பேசிட்டு இருக்கும்போது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பொதுமக்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள் அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் நினைக்க வேண்டாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சொல்கிறது வந்து இந்த ஒரு மாடு 2 மாடு வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த சாணத்தில் விபூதி பண்ணுறது கற்றுக்கிட்ட இந்த மாதிரி கடைகளுக்கு வந்து கொடுத்தோம், இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணி சாணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ சாணத்தை எடுத்து எரிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ விபூதி கிடைக்குதுன்னாலும் அதை வந்து சும்மா தோட்டத்தில் போட்டிருக்கும் போது கிலோ 1 ரூபாய்க்கு போகும். ஸோ 10 கிலோவுக்கு 10 ரூபா தான் வந்து உங்களுக்கு. அதே விபூதி அரை கிலோ அப்படின்னீங்கன்னா நீங்கள் 200 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த மதிப்பு எப்படி கூடுதுன்னு வந்து பாருங்க. இது வந்து சிம்பிளாக பண்ணாலும் வருஷத்தில் கொஞ்சம் தான் பண்ண முடியும்பாங்க. பரவாயில்லைங்க, கொஞ்சமாக பண்ணினாலும் அந்த சாணத்தை சும்மா 1 ரூபா 2 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அதே 200 ரூபாய்க்கு போகுதுன்னா 100 மடங்கு வந்து நீங்கள் ஏற்றி கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு மார்க்கெட் ஏற ஏற அதுவே வந்து ஒரு தனி வருமானமாக வரும். ஒன்று வேண்டாம், ஒரு 10 கிலோ விபூதி நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னீங்கன்னா 2000 ரூபா வந்துருச்சு உங்களுக்கு அது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு பொருட்களில் சேரும் பொழுது வந்து நிறையா வரும். இப்போ நான் காமிச்ச அந்த தேங்காய் எண்ணெய் வந்து அப்படிதான். இன்னைக்கு தேங்காய் வந்து 8 ரூபாய்க்கு வந்து எடுக்கிறதுக்கு நம்மளை அவ்வளோ இது பண்ணுறாங்க. 8 ரூபாய்க்கு ஒரு தேங்காய் எடுக்கிறாங்க, 100க்கு 2 காய் லாபக்காய் எடுக்கிறாங்க, ஏத்துக்கூலி இறக்குலி. தேங்காய் விழுந்ததுன்னா எடுங்க போகிறோம். நீங்கள் அப்படி எடுத்து பண்ணினீங்கன்னா கொப்பரையாக மாற்றிட்டு இது மாதிரி என்ன பண்ணுங்க, 250 ரூபாய்க்கு லிட்டருக்கு விற்கிறோம். 1.25 கிலோ வந்து தேங்காய் இருந்ததுன்னா, 1.5 கிலோ இருந்ததுன்னா, 1.5 கிலோ கொப்பரை இருந்ததுன்னா இதாகுது. இன்னைக்கு கொப்பரையை நீங்கள் மாற்றி கொண்டு போனீங்கனாலும் எவ்வளோ கொண்டு போகிறாங்க, 75 ரூபாலேருந்து 99 ரூபா 100 ரூபா வரைக்கும் கொண்டு போகிறாங்க. ஸோ 150 ரூபாய்க்கு 140 ரூபாய்க்கு மேலே வந்து அது வந்து செலவே வராதுங்க. ஏன் அப்படின்னா அந்த கூலிக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த புண்ணாக்கை வாங்கிட்டு வந்து மாடுகளுக்கு போடுங்க, மாடுகள் நல்லா இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் நீங்கள் 250 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விற்கலாம். இதே மாதிரி தான் விவசாயிகள்கிட்ட நாங்கள் சொல்கிறது வந்து மதிப்பு கூட்டுங்கள் அப்படின்றது வந்து என்னென்னா, கடலைக்காய் போடுறீங்க, அந்த கடலையை போட்டு கடலையாகவே விற்கிறீங்க, எண்ணெயாக மாற்றி விற்றுட்டு அந்த புண்ணாக்கு இருந்துன்னு வச்சுக்கோங்க, தோட்டத்துக்கும் உபயோகப்படுத்தலாம், மாடுகளுக்கும் உபயோகப்படுத்தலாம். இதை தவிர இந்த மதிப்பு கூட்ட பொருட்களுக்கு வருஷத்துல 2 தடவை வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கும் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதையும் கூடிய விரைவில் கொண்டு வரோம். ஸோ இந்த தனி 2 மாடு வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறேன் ஆனாலும் பணம் பத்தலை சார் அப்படின்றவங்களுக்காக என்ன செய்யறோம்னா, இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தோம்னா அவங்க வந்து பண்ணலாம். அவங்க ஒரு பிராண்டிங் பண்ணணும், நாங்கள் பிராண்டிங் பண்ண மாட்டோம், எங்கள் பிராண்டில் விற்க மாட்டோம். அவங்க பிராண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா எங்கள் கடையில் விற்பதற்கான வாய்ப்பை வந்து நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு. அப்போ அது தவிர நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நிறைய இடங்கள்ல இந்த கோசாலைகள் இருக்கு, இங்கே மட்டும் இல்லைங்க. ஈரோடு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 இடம் எங்களுடைய தொடர்பு இதுலேயே வந்து கோசாலைகள் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கோசாலை எல்லாத்தையும் வந்து அப்படியே கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வந்து ட்ரைனிங்கை அந்தந்த ஊர்லேயே பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு சென்னையில் ஒரு கோசாலை இருக்குன்னா அங்கே ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி பண்ணோம்னா சென்னையில் இருக்கிறவங்க அங்கே அட்டன் பண்ணிக்கலாம். அப்போ வெளியில வந்து இந்த ஹோட்டல்லாம் வந்து தங்குறது அதெல்லாம் தேவையில்லாத ஒரு செலவுகளும் இருக்காது. அப்புறம் மார்க்கெட்டிங் அப்போ அந்தந்த லோக்கல்லையே வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு வந்து இது. அப்போ டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இல்லாமல் அவங்க லோக்கலில் இருக்கும்போது அவங்களே கொண்டு போய் கொடுத்து விற்று காசு வாங்கிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். சென்னையிலேயே ஒரு கடை இருக்குதுங்க. இந்த மாதிரி நிறையா வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய ஆக்டிவிட்டிஸ் ஓடிட்டு இருக்கு இப்போ வந்து இதுக்கு. ஸோ இந்த கோசாலைகளெல்லாம் ஒரு இணைஞ்சு இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் எனக்கு வேணும் சார்னு வேற மாதிரி சொல்கிறது வந்து ஏதாவது அப்படி ஒரு ஐடியா இருந்ததுனாலும் நீங்கள் வந்து எங்களுக்கு தொடர்பு கொண்டு சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா அதை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அது வந்து உண்மையிலேயே வந்து அது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ப்ராடக்ட்டையும் நாங்கள் வந்து உள்ளே கொண்டு வருவோம். அதனால் வந்து.